உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி, ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும், அதாவது குடும்பஸ்தானாதிபதி, இந்த கிரகமாகப்பட்ட செவ்வாய் ஏழாம் பாவத்தில் நிற்கிறார். இந்த அமைவு நாற்பத்தி ஐந்து நாட்கள், ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானால் எப்பேற்பட்ட மேன்மைகள் கிடைக்கப் போகுதுன்றதையும், அதனுடன் சுக்கிரன் பிளஸ் குருவும் நான்காம் பாவத்தில் இணையக்கூடிய தருணம். உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே சூரியன் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். இதெல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு பாசிட்டிவ். ஏன்னா ஆல்ரெடி ஜென்மச்சனியால் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஏதோ ஒன்றும் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் என்ன செஞ்சாலும் எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒன்று உங்களை லாக் பண்ணி வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அப்படி எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிஸ்க் எடுத்து கடின உழைப்பால் எந்த லெவலுக்கு எஃபர்ட் போடணுமோ போட்டு நல்ல ஒரு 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 நல்லா தெரியுது நீங்கள் செய்கிற வேலை மற்றவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆனால் அதனுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்னன்னே தெரியல. Ninety nine percent work out ஆகுது, ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆகுது. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது. ஏன்னா இது ஒரு புறத்தில் இல்லை, மறுபுறத்தில் குடும்ப ரீதியிலையும் ஒரு அமைதி இல்லாத அளவுக்கு ஒரு மன உளைச்சல்கள், தேவையில்லாத நெருக்கடிகள் உங்களுக்கு சூழ்ந்து நிற்குது. இதனால் ஆரோக்கியம், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வீண் விரயங்கள், குழப்பங்கள் ஒரு புறம். மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடியவங்க நட்பு ரீதியிலையும் சரி, பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களும் சரி, ஒரு தொழில் சார்ந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிளைண்ட்டும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பார்ட்னர் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு நெகட்டிவாகவே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. எதுவுமே உங்களுடைய பேச்சுக்கோ உங்களுடைய செயலுக்கோ ஒத்து வர மாதிரி தெரியல. ஒரு காலகட்டங்களில் நீங்கள் நினச்சதே அவங்கள நல்லா இருக்கணும், யாரும் இங்கே பாதிக்கப்படக்கூடாது, நம்ம தொழில் அடுத்த கடத்துக்கு போனால் இவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்களே. இப்போ பார்த்தா இன்றைக்கி உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்களோட நட்பு வச்சவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு உங்களுக்கு இல்லைன்ற நிலைமை உருவாயிடுச்சு. இதில் இதையும் தாண்டி பர்சனல் சார்ந்த பிடிச்ச வாழ்க்கை, பிடிச்சவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை, இந்த மன உளைச்சல் கண்டிப்பாக சொல்கிறேன், விட்டு விலகி போகிறவங்க கூட உங்களை வந்து சேருவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு தான் இது. ஏன்னா ஏழாம் இடத்துல தானே பாக்கியாதிபதி வந்து உட்காந்துருக்கிறாரு, தனஸ்தானாதிபதி தானே ஏழாம் வீட்டில் வந்து உட்காந்து. அப்போ பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிடும். ஒன்று, பார்ட்னர் உங்கள் ரூட்டுக்கு வந்துடுவார். கணவன் மனைவிக்குள்ள இனம் புரியாத பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய நேரமாக இருக்கும். கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, இது மீண்டும் சரியாகுமா? இல்லை அவங்க சைடில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி செய்வாங்களா? இல்லை எல்லாமே ஆப்போசிட்டாகவே வேலை செய்கிறாங்க அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ள. கண்டிப்பாக சொல்கிறேன், இது எல்லாத்தையும் சரியாகி மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதனால் கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இதுவே வழக்கு சார்ந்த ரீதி வரைக்கும் போய் இல்லாதது பொல்லாதது பழிகள் உங்கள் மேலே சுமத்தி உங்களுடைய பேர், உங்கள் குடும்ப பேர் வரைக்கும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாமே. அப்போது இதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு வழி பிறக்குமான்னு நினச்ச உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் தொழில் ரீதியில் நல்ல ஒரு குரோத்தை சந்திக்கக்கூடிய நேரம். ஏன்னா ஏழாம் இடத்துல பாக்கியாதிபதி அமர்ந்தாலே உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க. உங்ககிட்ட வர வாடிக்கையாளர் கம்பல்சரி அவங்க உங்ககிட்ட பொருள் வாங்கினாலும் சரி, உங்ககிட்ட ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு போனாலும் சரி, அவங்க உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு, அவங்க இன்னும் பத்து பேர்கிட்ட சொல்லி அவங்க உங்களை வந்து அடையிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த லெவலுக்கு உருவாக்கிடுவீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய இந்த ஏழாம் பாவத்தில் திருமண விஷயத்தை குறிக்குது. அப்போ திருமணம்ன்றது ரொம்ப நாளாக நீங்கள் வந்து முயற்சி எடுத்து கைக்கூடி வர மாதிரி வந்து பார்த்தா டைவர்ஸ் ஆ சாரி அது ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுது, நம்ம அந்த திருமண முயற்சி வந்து கிட்டத்தட்ட மணவர வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் அமைச்சு கூட கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகி வரக்கூடிய நிலைமைகள் உருவாகுது. அப்போ இது சரி பண்ண முடியுமா, மீண்டும் ரிலீஃப் ஆகி இது ஏதாவது பண்ண முடியுமா, நம்ம அமையுமா அமையாதா அப்படின்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. உங்களுடைய தகுதிக்குண்டான அருமையான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் புத்திரபாகியம், ரொம்ப நாளாக கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கவே இல்லைன்னு நினச்சவங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது அமையும். வேலை சார்ந்த ரீதியில் என்ன எஃபர்ட் போட்டாலும் நல்ல பேர் இல்லை, மீண்டும் உங்களுக்கு குறை கூறக்கூடிய நிலைமை. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க பார்த்தா அடுத்து அடுத்தடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே பிரேக் ஆகி நிற்கிறது. அட நம்மளை பரவாயில்லைன்னு சொல்லணும்னாலும் மோசம்னு சொல்லாமல் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல். கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். இதுக்கு மேலே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில வாய்ப்புகளும் அமைவுகளும் ஆட்டோமேட்டிக்காக அமையும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நிலைமை உருவாயிடும். கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம், இவங்களுக்காக எத்தனையோ விஷயங்களை உங்களுடைய வேலையை விட்டுட்டு எத்தனையோ எடுத்துக்கட்டிட்டு எத்தனையோ விஷயங்களை செய்து கொடுத்தீங்க. ஆனால் இன்றைக்கி மீண்டும் அவங்க உங்களுக்கு குறை கூறுறதுல தான் கவனமாக இருக்கிறாங்களே தவிர உங்களுடைய நல்ல விஷயங்களை நினச்சி சந்தோஷப்படுறவங்களுக்கு இங்கே யாரும் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, யாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. ஏன்னா என்ன செஞ்சாலும் அவங்க அவங்களாக தான் இருப்பாங்கன்றதை நல்லா புரிஞ்சு உங்கள் வளர்ச்சி மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதுதான் உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்குன்றதை நல்லா புரிஞ்சிருப்பீங்க.
சில புது முயற்சிகளும் அட்வான்டேஜான சில டெக்னாலஜிக்குரிய சில வாய்ப்புகளும் இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கை கொடுக்கும். தொழில் ரீதியிலையும் சரி, வேலை ரீதியிலையும் சரி. அப்போது இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன செஞ்சு இருக்கிறீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ் வந்ததுனால நம்மளுடைய தொழில் இன்னும் அதிகரிக்கணும்னு நினச்சி நிறைய எஃபர்ட் போட்டு இன்னும் அமௌண்ட்டு லோன் வாங்கி அதில் போட்டு கரெக்டாக எல்லாத்தையும் முடிக்கிற நேரம் உங்களுக்கு வந்த ஆர்டர்ஸ் எல்லாம் பிரேக் ஆகி ஏதோ நமக்காகவே நடந்தது சில சம்பவங்கள், அதனால் எல்லாம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, மீண்டும் ரன் ஆக முடியுமா அப்படின்னு நினச்ச உங்களுக்கு அது அப்படியே இப்போ பிரேக் ஆகி லோன் கட்ட முடியுமா, இது சரி பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. கண்டிப்பாக மீண்டும் ரன் ஆகிடும், மீண்டும் நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான நேரமாக இது அமையும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைச்சிடும். பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமையும், அந்த முடிவுகளால் அவங்களுடைய வாழ்க்கையே இன்றைக்கி எப்படின்னா எனக்கு வேறு லைஃபே வேண்டான்ற நிலைமையெல்லாம் வரக்கூடிய சூழல், வேலை ரீதியிலையும் சரி தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு பிரேக், ஒரு டவுன், எதுக்குமே ஒர்க் அவுட் ஆகாத ஒரு நிலைமை உருவாயிட்டு இருக்கு. இது எப்படி சரியாகுமா, குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்குமா நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரம் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஜென்மச்சனி ஒரு பக்கம் மன உளைச்சல் கொடுத்தாலும் வாரந்தோறும் விநாயகர் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் கற்பூரத்தை ஏற்றி மனசார கும்பிடுங்க. உங்களுக்கு மன உளைச்சல் ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அமாவாசை தோறும் போயிட்டு வாங்க, உங்களுக்கு காரிய தடைகள் நீங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறைய தடைகளோடையே நீங்கள் செயல்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, உங்களுடைய எதிரிகள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை விட்டு விலகிடுவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சை மீறி எதையும் செயல்படாத நிலைமை உருவாகிடும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்த பணம் கை வந்து சேரக்கூடிய நிலைமைகள் இந்த காலகட்டங்களில் உருவாகும். சில நெருக்கடிகளில் இருக்கிறீங்க, பண நெருக்கடிகள் கண்டிப்பாக சொல்கிற அந்த கடன் சுமைகள் நீ தீர்றதுக்குண்டான வழியும் இந்த இடத்துல உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. உங்கள் உடம்பில் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ப்ளஸ் பேக் பெயின், பெண்களுக்கு பேக் பெயினை இடுப்பு ப்ளஸ் முழங்கால் குதிகால் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது அமைய போகுது. வெளிநாடு வெளி முயற்சிகள் கிடைச்சா ஃபஸ்ட் அதை செய்யுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா வெளியூர், தான் பிறந்த ஊரை விட்டு வெளியூரை எங்கே போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் யோசிக்க வேண்டியதில்லை, சடனாக நீங்கள் இறங்கி செயல்படலாம். அடுத்தது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, திடீர்னு பார்த்தா எல்லாம் குழப்பம், எல்லாம் கோளாறு, அடுத்தது என்ன செய்யறதுனே தெரியல, அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் வேண்டியதில்லை. வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதுலேயும் இந்த செவ்வாய் பாக்கியத்து, அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சரியாக்கி ஒரு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணுவீங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு சில இடங்களில் பிரச்சனையாக இருந்திருக்கும். கவலைகள் வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பில் நிற்பீங்க. யார் யாரெல்லாம் உங்களை கண்டு ஏளனமாக பேசுனாங்களோ அவங்களுக்கு எதிரில் அவங்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கட்டும். மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். அப்போது அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்குது? மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துருச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்துருச்சுன்னா அந்த கிரகங்கள் அது நெகட்டிவாக மாறிடும். திசா புத்தி உங்களுக்கு சாதக நிலை இருந்துட்டால் போதும், நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. அப்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து எந்த ஒரு வேலையிலையும் இறங்கி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துரும். பட் நம்ம தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் இறங்கி நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிரும். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளை எடுங்க. அது நல்ல ஒரு நல்ல ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லை கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.